ஒரு பசுமையான காட்டில் அறிவாளியான ஆந்தை, நல்ல மனசுக்கார முயல், குறும்புக்கார அணில் இவர்கள் மூவரும் நெருங்கிய நண்பர்கள். அவர்கள் தினமும் விளையாடி காட்டில் நேரத்தை மகிழ்ச்சியோடு கழிக்கிறார்கள்.
ஒரு நாள் ஒளிந்து பிடிக்கும் விளையாட்டு விளையாடும்போது அணில் தவறுதலாக முயலுக்கு பிடித்த பூந்தொட்டியை உடைத்துட்டான். அவன் உடைத்த பயத்தில் அதை பெரிய மரத்தின் பொந்தில் மறைச்சிட்டான்.
என் பூந்தொட்டி எங்க போச்சு? இங்க தானே வச்சிருந்தேன். நீங்க யாராவது என் பூந்தொட்டியை பார்த்தீங்களா?
யாரும் பதில் சொல்லல. முயல் ரொம்பவே சோகமா ஒரு மரத்தடியில உட்கார்ந்து அழ ஆரம்பிச்சான். அந்த நேரத்துல ஆந்தை அணிலிடம் போய் சொன்னது.
நண்பா, நீ சிக்குவோட பூந்தொட்டியை மறைச்சு வச்சிருக்க கூடாது. பாரு, சிக்கு ரொம்ப சோகமா இருக்கான். நீ அவன்கிட்ட போய் உண்மையை சொல்லிடு. அவன் கண்டிப்பா உன்னை மன்னிச்சிருவான்.
ம், நீ சொல்றதும் சரிதான். நான் இப்பவே போய் சிக்கு கிட்ட மன்னிப்பு கேட்கறேன்.
பல்லு அவனோட குற்ற உணர்வோடு உடைந்த பூந்தொட்டியை எடுத்துக்கொண்டு முயலிடம் போனான்.
என்னை மன்னிச்சிடுடா சிக்கு. நான் தான் விளையாடிட்டு இருக்கும்போது உன் பூந்தொட்டியை தெரியாம உடைச்சிட்டேன்.
சரி பரவாயில்ல விடுடா பல்லு. நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து இதை சரி பண்ணிடலாம்.
முயலும் அணிலும் சேர்ந்தே பூந்தொட்டியை சரி செய்தார்கள். சிரிப்புடனும் மகிழ்ச்சியுடனும் வேலை செய்து முடித்தார்கள்.
பாரு, முன்ன விட இப்பதான் பூந்தொட்டி ரொம்ப அழகா இருக்கு.
ஆமாண்டா சிக்கு, அதை விட முக்கியமானது நம்ம எல்லாரும் சேர்ந்தே இதை பண்ணினோம்.
இந்த கதையில நம்ம என்ன கத்துக்கிட்டோம் தெரியுமா? தவறு நடந்தா அதை மறைக்க கூடாது. துணிச்சலா ஒப்புக்கொண்டு மன்னிப்பு கேட்டால் நட்பு இன்னும் வலுவாகும்.